குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மண்தக்காளி கீரையை பற்றி பார்க்கலாங்க. என் தோட்டத்தில் இருக்கிற மண்தக்காளி கீரையை உங்களுக்கு காமிக்கிறதோட அதோட மண்தக்காளி கீரையில் உள்ள பலன்கள் எல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மண்தக்காளி கீரையில் வைட்டமின்கள் ஏ, சி, டி மற்றும் இ சத்துக்களும், தாதுக்களில் கால்சியம், பொட்டாசியம் போன்றவையும், நார்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், ஃப்ளவனாய்டுகள், ஃபினாலிக் கலவைகள், நைட்ரிக் ஆக்சைடு போன்ற சத்துக்கள் இருக்குங்க. மண்தக்காளி சாப்பிட்டா, கீரை சாப்பிட்டா நம்ம வயிற்றில் இருக்க புண்ணு எல்லாம் ஆறும்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த இதில் வைட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை நல்லா தெரியும். வைட்டமின் சி நல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றலை தருது. பொதுவாகவே கீரைகள் நம்ம வாரத்துக்கு 2-3 டைம்ஸ் சாப்பிட்ணுங்க. டெய்லி சாப்பிட்லனாலும் 2-3 தடவையாவது சாப்பிட்டா நல்லது. அது மண்தக்காளி கீரை மஸ்ட்டாக வச்சுக்குங்க. எல்லா கீரையிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. மண்தக்காளி கீரை ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு கூட நல்லதுங்க. மண்தக்காளி கீரையில் நம்ம ஃபேஸ் பேக் போடுறது மூலயமா முகப்பருவை குறைக்கலாம். நம்மளுக்கு ஒரு ஸ்கின்னுக்கு ஒரு கலரையும் கொடுக்குங்க. ஒயிட்டர் காம்ப்ளெக்ஷன் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாமா?